என்று பாருங்க, மலைகளில் சினோ கொட்டினது. முதல் முதல் சினோ கொட்டினது போன கிழமை கரைஞ்சிட்டுது. மழை பெய்தபடியாக கரைஞ்சு கொண்டு இருக்குது. இனி வாராளாம சினோ நினைக்கிறேன், தெரியல. அது இங்கே ஒரு பிளானில் இருக்கும், அப்புறம் திருப்பி வெயில் அடிக்கும், மழை பெய்யும், மாறி மாறி வரும். சுவிஸ் வெதரை சொல்லி கொண்டு இல்லை சொல்லி சொல்லி உதாரணத்துக்கு இப்போ இவன் ஒரு சுவிஸ் வெதரை மாதிரி ஏனென்றால் எனக்கு சொல்கிறல வேறு ஆக்களுக்கு சொல்லுவேன். ஏண்டா ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மூடில் ஒவ்வொரு குணத்தில் இருப்பாங்க சில ஆட்கள். அதே மாதிரி தான் இந்த சுவிஸ் வெதரும். சுவிஸ் வெதரை கூடுதலாக ஒப்பிட்டு சொல்லுவேன். அதுக்கு சினோ கொட்டுற நேரம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, சினோ வீடியோ வடிவாக இருந்துச்சு, வடிவாக இருக்கும். அதே மாதிரி சினோ இல்லாத வெயில் காலத்தில் ஒரு தனி அழகு. பாருங்க, மரம் இலையெல்லாம் கொட்டி பட்டை மரம் மாதிரி நிற்கிது. ஆனால் வெயில் வாங்கின உடனே சூப்பராக இருக்கும் பார்க்க. இலையெல்லாம் துளிர் விட்டு பச்சை பசையில் இருக்கும். இந்த இடத்துல இருந்தால் உங்களுக்கு அந்த வீடியோ போட்டிருந்தேன். நான் முன்னோக்கி அதை முதல்ல எடுத்துட்டேன். இந்த வீடியோ பாருங்க எப்படி இருக்குன்ற மேலே சைட்டு வடிவாக இருந்தது முதல். இப்போ வடிவாக தான் இருக்குது. அங்கே அங்கே சினோ இருக்குது. ஆனால் ஃபுல்லாக சினோ இருக்க தனி வடிவாக இருக்கும். அந்த டைமுக்கு எனக்கு டைம் கிடைக்கல. என்ன செய்கிறாங்க, வேலைகளும் முக்கியம் தானே, வேலைகளுக்கும் போகத்தான் வேணும். வீடியோ வேறு ஞாயிற்றுக்கிழமை சனி நேரில் டைம் கிடைக்காது, கூடுதலாக வேலை கூட ஒழிக்கிட இயலாது. வந்து கொஞ்சம் டைம் இருக்கும், அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பி வேலைக்கு போயிடுவோம். எவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்கள். சின்ன கொட்டினா அழகும், அது அந்த தனி அழகு, அது ஒரு தனி அழகு தான் பார்க்க. எந்த டைமில் பார்த்தாலும் தனி ஒரு வடிவு இருக்கும். அப்போ இந்த வடிவை கூடுதலான ஆட்கள் பார்த்து ரசித்து அதுக்கு பதில் கொமெண்ட் எல்லாம் பண்ணியிருந்தீங்க. அப்போ ஓகே, விண்டர் டைமில் உள்ள അതിൻ്റെ நத்தூர் அழகையும் இருக்கா பாருங்களேன். அது அதாவது
இயற்கை அழகை.
இயற்கை அழகை
ஆனா நிறைய பேர் அந்த இயற்கை அழகை விரும்பினோம் பார்க்கறது கேட்டுக்கினம் இடங்கள் இந்த அழகுகளை எங்களுக்கு எடுத்து போடுங்க, நாங்களும் பார்க்க இங்க வர தானுங்களால முடியல, அவங்களோட வீடியோவில் என்றாலும் பார்ப்போம் அப்படி கேட்குறாக்களை தாண்டி இதுவரை எடுத்து போட்டோம்.
விரும்பினமோ பார்க்க. நாங்கள் ரசிக்கிறத நாங்கள் இங்கே பார்த்து எங்களோட மனசுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும். அந்த அதை உங்களுக்கும் அதை பதிவிட்டு பகிர்ந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
பகிர்ந்து கொள்வது சந்தோஷம்
உங்களுக்கு அது பிடிச்சிருக்குன்றேக்க நாங்கள் அதை வேற என்ன வாழ்க்கையில் என்னத்தை தான் நாங்கள் கண்டது எல்லாரும். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. சினோ கொட்டி இருக்குது, ஆனால் பார்க்க ஒரு தனி அழகு. ஆனால் சினோவை விட வெயில் காலத்தில் அந்த பச்சை பசையில் இருக்கிறது சுவிஸில் வெயில் காலத்தில் தனி அழகு. சினோ கொட்டி கொண்டிருக்கிற நேரத்துலேயும் ஒரு தனி அழகு இருக்குது. சினோ பெய்து கொண்டிருக்கீங்க.
எங்களுக்கு.